மக்களுடன் மனதின் குரல் பொதிகை தமிழ் தொலைக்காட்சியில் 125வது மாதத்தை எட்டி சரித்திர சாதனை படைக்கும் பிரதமர் மோடியின் மன் கி பாத் நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடன் உரையாடும் மோடிஜி. நமோ ஆப் மற்றும் சாரல் ஆப் மூலம் பிரதமரோடு பேசி மகிழும் அரிய வாய்ப்பை பெற்றிடுவீர். வி ரமேஷ், வழக்கறிஞர், மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
எடப்பாடியை வந்து பாஜக ஏற்றுக்கொள்ளும் ஒருவேளை அவர்கள் வெற்றி பெற்றால், ஆனால் அது கூட்டணி மந்திரி சபையாகத்தான் இருக்கும். முக்கியமான இலாக்காக்களை பிஜேபி கவி பிடுங்க பார்க்கும். கூட்டணியை அறிவிக்கும் போது என்டிஏ எடப்பாடிக்கு நேத்திரத்துவமே தமிழ்நாடு என்டிஏ சர்க்கார் பனேகா அப்படின்னு சொல்லும்போது கூட என்டிஏ சர்க்கார்னா சொன்னாலே ஒழிய admk சர்க்கார்னு சொல்ல. ஒருவேளை இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் நிச்சயமாக வந்து அது என்டிஏ கூட்டணி அரசாக தான் இருக்கும். கண்டிப்பாக பிஜேபி இடம்பெறும். அப்போ எடப்பாடியை லாக் பண்ணுவாங்க. எடப்பாடிக்கும் அது தெரியும். இப்போ சொன்னால் ஓட்டு போயிடுன்னு அவர் சொல்ல மாட்டேன்றாரு. இப்படி வந்து அமித்ஷாவோ மற்றவங்கள எதுவும் பேசாமல் இருக்கும் பட்சத்தில் கீழே வந்து admk பிஜேபி அலையன்ஸுக்கு ஒரு ஜெல்லு ஆகிடும், அது ஒரு ஒத்துசைவு வந்துடும்.
இப்போ கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சு கூட மறைஞ்சிடலான்ற.
அதாவது அது என்னன்னு கேட்டிங்கன்னா நெக்க நெக்கு தான் ஓடும். 300 சீட்டு 500 சீட்டில் தான் தோப்பான் ஜெயிப்பான்.
அந்த அளவுக்கு OPSக்கு செல்வாக்கு இருக்கா?
அது அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்குது. ஒரு 20 தொகுதிகள்னு சொல்கிறாங்க. அவருடைய அந்த தேவர் முக்குலத்தோர் சமூகத்தை அவர் கெடுக்கலாம், ஜெயிக்க முடியாது. தமிழ்நாட்டில் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு எந்த ஆதரவும் கிடையாது. அவர் அடிப்படையில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர். அவர் தமிழர்னு முகமூடி அணிஞ்சிட்டு வரதால தமிழ்நாடு ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸ்டாலின் சொன்ன மாதிரி அது ரொம்ப மோசடியான அரசு திமுக. இன்றைக்கி வந்து அவரை தமிழர்னு ஓட்டு போடும் முதல்ல தன்னை தமிழர்னு அவரை ஒத்துக்க சொல்லுவோம். இப்போ ஒத்துக்குப்பார், ஓட்டு வேணும். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதே அவங்க விரும்பலைங்க, பிஜேபி விரும்பலை. ஆளுநராக இருந்து கொண்டு 2 மாநிலங்கள் பிரிவினையை பேசுன்றார். எந்த 2 பஞ்சாபும் தமிழ்நாடும். அதை விட அபத்தம் தமிழ்நாடு வந்து பிரிவினை வார்த்தை பேசும். இது சிபி ராதாகிருஷ்ணனோட வார்த்தை. அவர் ஆர்எஸ்எஸ்காரர், அவரை ஒருபோதும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. ஏன் இதே ஒடிசாவில் போய் அமித்ஷா அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி பாண்டியனை வச்சு மனசில் வச்சுக்கிட்டு ஒரு தமிழர் உங்களை ஆளலாமான்னு கேட்டார். அப்போ உன் தேசபக்தி எங்கே போச்சு? மோசடியின் மொத்த வடிவமாகத்தான் இன்றைய பிஜேபி இருந்து கொண்டிருக்கிறது. செந்தில் பாலாஜி 15 மாதம் இருந்தார். பொன்முடி எப்போ ஜெயிலுக்கு போனார்? பொன்முடி போவே இல்லையே. கூசாமல் சொல்லிட்டு போகிறாருங்க. அதை கரெக்ட் பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை, கட்சிக்காரனுக்கும் தெரியல. சொன்னாலும் அவங்க அப்படி போகிறாங்க.
ஸோ மத்திய மாநில உறவுகளை வந்து எந்த அளவுக்கு எங்கெங்க அதிகாரம் இருக்கணுன்றது தொடர்பாக குழு அமைத்து அது ஒரு ஃபைனலைஸ் பண்ணணுன்ற ஒரு பேச்சுக்கள் இப்போ எழுந்துட்டு இருக்கு. அது சாத்தியப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? இங்கே முதல்வர் அவருடைய பேச்சு எப்படிப்பட்டதாக?
சரியான பேச்சு தான்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கிலோ.
வணக்கம் சார்.
வணக்கம் கோபி.
சமீபத்தில் அமித்ஷா அவர்களுடைய வருகை தமிழ்நாட்டுக்கு வந்து திருநெல்வேலியில் நடந்த பூத் முகவர்கள் மாநாடு, பூத் ஏஜென்ட் மாநாடுல கலந்துருக்கிறாரு. இதில் வந்து சில அதிமுக பாஜக கூட்டணி தொடர்பான பல்வேறு முரண்பாடுகள் இருந்ததுக்கான ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதை போன்ற பேச்சுக்களை பார்க்க முடிந்தது. அதாவது அமித்ஷா அவர்கள் நேரடியாக பேசலைனாலும் கூட annamalai அவர்கள் edappadi palanisamy அவர்களை முதல்வராக்குவதற்கு அனைத்து தொண்டர்களும் பாடுபடணும் அப்படின்னு பேசுறாரு. அதையே நயினார் நாகேந்திரனும் பேசுறாரு. இது வந்து ஏற்கனவே கூட்டணி ஆட்சி, யார் முதல்வர் வேட்பாளர் அப்படின்றது குறிப்பிடாம பேசினது, இந்த விஷயம் எல்லாமே வந்து மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு முரண்பாடான கருத்துக்கள் நிலவிட்டு வந்துச்சு. அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா இந்த பேச்சுக்களை எடுத்துக்கலாமா?
முற்றுப்புள்ளின்னு முழுசும் சொல்ல முடியாது கிலோ. ஏன்னா அமித்ஷா வாயால் அன்னைக்கு வரல. அவர் முத முதல்ல சொன்னார் அதாவது ஏப்ரல் 11 இந்த ஆண்டு 4 மாதங்களுக்கு முன்பு சென்னையில் பாஜக அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்தும் போது அவர் சொன்னது, எடப்பாடிக்கு நேத்திருத்துவமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா, என்டிஏ எடப்பாடி தலைமையில் தமிழ்நாட்டில் என்டிஏ அரசு அமையும்னார். அது சொல்லிட்டார் அப்படி பார்த்தா. ஆனால் அதுக்கு பிறகு அவர் அப்படி இல்லை இப்படி இல்லைன்னும் போது அவர் அதுக்கு பிறகு முதலமைச்சர் வாரத எடப்பாடி தான் சொல்ல மறுக்கிறார். கடைசி வரைக்கும் அந்த சஸ்பென்ஸை ஒருவேளை அவங்க ஜெயிச்சா கூட இழுப்பாங்க, எடப்பாடி முதலமைச்சர் ஆகிறத ஒத்துப்பாங்க. ஆனால் பிஜேபி கூட்டணியில் இருக்கும். பிஜேபி அமைச்சரவையில் ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றால் அந்த அமைச்சரவையில் வந்து எடப்பாடி தலைமையிலான அமைச்சரவையில் பிஜேபி இடம் பெறுவது உறுதி. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். ஆனால் அமித்ஷா வாயால் எடப்பாடி முதலமைச்சர்னு சொல்ல மாட்டார். ஆனால் எடப்பாடியை திருப்திப்படுத்துறதுக்கு நம்முடைய annamalai சொல்லியிருக்காரு, நயினார் தொடர்ந்து சொல்லுவார். அமித்ஷா வாயிலேருந்து இன்னொரு தடவை வருமானது டவுட்டு தான், வராதுன்னு தான் நான் நம்புகிறேன்.
இல்லைப்பா, இதுக்கு முன்னாடி annamalai அவர்கள் பேசும்பொழுது பல்வேறு இடங்கள்ல முரண்பட்டிருக்கிறாரு. நான் எங்களுடைய கட்சி என்ன சொல்லுதோ அந்த ஸ்டாண்டில் தான் இருப்பேன், கூட்டணி ஆட்சி தாங்கிறத நான் உறுதியா இருக்கேன்லாம் பேசியிருக்காரு. ஆனா அமித்ஷா அவர்கள் இந்த கூட்டத்திற்கு முன்பாகவே வந்து பாஜக தலைவர்கள்ட்ட பேசியிருக்கிறாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் annamalai நயினார் நாகேந்திரன் வெளிப்படையா பேசினது அப்படின்னு இப்போ அரசியல் நோக்கர்கள் அதை பேசுறாங்க.
இல்லை, இவர் வந்து annamalai பேசுனதில் ஒரு உள்நோக்கம் இருக்கலாம். ஏன்னா அவர் எம்எல்ஏ சீட் நிற்க ஒரு வேளை நிற்கிற ஐடியா இருந்ததுன்னா அப்போ எடப்பாடியோட ஆதரவு அவருக்கு தேவை, அதனால் அவர் அப்படி பேசியிருக்கலாம். ஆனால் அவர் நிற்க மாட்டார்னு ஒரு வியூ இருக்குது. எடப்பாடியை வந்து பாஜக ஏற்றுக்கொள்ளும் ஒருவேளை அவர்கள் வெற்றி பெற்றால், ஆனால் அது கூட்டணி மந்திரி சபையாகத்தான் இருக்கும். முக்கியமான இலாக்காக்களை பிஜேபி கவி பிடுங்க பார்க்கும். அதனால் அவ்வளோ ஈஸியாக வந்து, அதாவது இப்படி வச்சுக்கலாம், நீங்கள் அலோவ் பண்ணுவாங்க எடப்பாடியை, ஆனால் வந்து ஒரு ஃப்ரீ ரன்னுன்னு வாங்கல, அது கொடுக்க மாட்டாங்க, கட்டுப்பாட்டில் வச்சுருப்பாங்க, கடிவாளம் போடுவாங்க.
கடிவாளம் போடுவாங்க. நீங்க
பிரச்சாரங்களில் வந்து லோ லெவலில் இப்போ நயினார் நாகேந்திரன் எப்பயாவது ஒரு தடவை Annamalai, இந்த மாதிரி வந்து இருக்க third rank fourth rank leaders வேணால் அவர் பெருவா, அவர் முதலமைச்சர் ஆவார்னு பேசலாம். அமித்ஷா வாயாலேயோ மோடி வாயாலேயோ எடப்பாடி தான் சிஎம்ன்றது வாயில் வரவே வராது. அது நீங்கள் உறுதியாக எடுத்து நம்ம பார்க்கணும்.
கடைசி வரைக்கும் வராதுன்றீங்க.
கடைசி வரைக்கும்னா வந்து ஒருவேளை எடப்பாடி கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக பிஹேவ் பண்ணுறாரு, உடைப்பன்ற மாதிரிலாம் போக மாட்டார். அப்படி ஒரு வேளை வந்தால் அந்த வார்த்தையை அவங்க சொல்லலாம், எடப்பாடி தான் சிஎம்.
இல்லை, இதுவே அதனுடைய ஒரு பகுதியாக தானே நம்மளால் பார்க்க முடியும். edappadi palanisamy இந்த விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு. கூட்டணி ஆட்சிங்கிறதும் கிடையாது, என்னுடைய தலைமையில நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறத ஒவ்வொரு அவருடைய பிரச்சாரத்திலேயே வந்து கோடிட்டு இப்போ சொல்லிக்கிட்டே இருக்காரு. அப்போ அதில் இந்த விஷயத்துல ரொம்ப கரெக்டாக ரொம்ப ரஃப் அண்ட் டஃபாக இருக்கிறதுனால தான் இந்த பேச்சு வருது அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
அதாவது ஒரு விதமான குதிக்காலே நிற்க வைக்கிறதுவாங்க, you want to put them on tenter hooks. ஒரு மாதிரி நிம்மதியற்ற தன்மையிலே எடப்பாடியை வைப்பது. மக்கள் மனங்களை மட்டும் இல்லை, அதிமுக தொண்டனோட மனநிலையை கூட்டணி அரசு தான் அமைய போகுதுன்றதுக்கு தயார்படுத்துறது. இப்போ பார்த்தீங்கன்னா வாயை திறந்தால் எப்பயுமே என்டிஏ கவர்மெண்ட்டுன்னு தான் அவர் பேசுகிறாரே ஒழிய அதிமுக கவர்மெண்ட்டுன்னு சொல்ல மாட்டேன்றார். டே ஒன்லேருந்து கூட்டணியை அறிவிக்கும் போது என்டிஏ எடப்பாடிக்கு நேத்திரத்துவமே தமிழ்நாடுமே என்டிஏ சர்க்கார் பனேகா அப்படின்னு சொல்லும்போது கூட என்டிஏ சர்க்கார்னா சொன்னாரே ஒழிய ஏடிஎம்கே சர்க்கார்னு சொல்ல. இவங்க தான் அதிமுக அரசு, கூட்டணி அரசு, ஆனால் அமைச்சரவையில் பங்கு இல்லைன்னு ஒரு புது வியாக்கியானத்தை அதிமுக கொடுக்குது. இப்போ நேற்று கூட எடப்பாடி வந்து கூட்டணி அரசு இல்லை, அது அதிமுக அரசு தான். அவ்வளோ சீக்கிரமாக அவங்க விட மாட்டாங்க. ஒருவேளை இந்த கூட்டணி வெற்றி பெற்றால் நிச்சயமாக வந்து அது என்டிஏ கூட்டணி அரசாக தான் இருக்கும். கண்டிப்பாக பிஜேபி இடம்பெறும். அப்போ எடப்பாடியை லாக் பண்ணுவாங்க. எடப்பாடிக்கும் அது தெரியும், இப்போ சொன்னால் ஓட்டு போயிடுன்னு அவர் சொல்ல மாட்டேன்றாரு. அமித்ஷா தொடர்ந்து என்டிஏ அரசுன்னு சொல்கிறதோட அர்த்தம் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு கொடுக்குற மெசேஜ்.
இதுல ஒரு படி மேல சார், இப்போ இந்த மாதிரியான ஒரு பேச்சுகள் முரண்பாடுகள் தொடர்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னா பாஜக நிற்கக்கூடிய தொகுதிகளில் ஒருவேளை வந்து உள்வேலைகளை பார்ப்பதற்கான வேலைகள் கூட அப்படி கூட மாறும் இல்லையா அதிமுகவே சார்?
அப்படிலாம் ஒன்றும் மாறாதுங்க. இது வந்து வாக்கா அந்த அளவுக்கு போகாது. கீழே அவங்க வந்து ஒரு நாள் ஆக ஆக எலெக்ஷன் நெருக்கத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு ஒத்திசைவு, ஒரு ஜெல்லாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு 11th ஹவரில். அப்படி வரும் பட்சத்தில் வந்து அதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் நான் பார்க்க. அப்படி வரும் பட்சத்தில் வந்து அவங்க பிஜேபி எவ்வளோ சீட்டு கொடுத்தாலும் அங்கே வெற்றி பெற வைக்கணும் தான் பார்ப்பாங்களே ஒழிய தோக்கடிக்கணும்னு பார்க்க மாட்டாங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்றைக்கி ரைட்லி ஆர் ராங்லி திமுக விஸ்வரூபம் எடுத்துடுச்சு. விஸ்வரூபம் எடுத்ததை விட விஸ்வரூபம் எடுத்துட்டோன்ற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. பர்செப்ஷன் வரல அவங்க ஜெயிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து என்னதான் பிஜேபி எதிர்ப்புன்னு அதிமுக தொண்டர்கள் மத்தியில் ஒரு அசூயை இருந்தாலும் நாள் படப்பட தேர்தல் நெருக்கத்தில் பிஜேபி பெரிய தப்பு எதுவும் செய்யாத பட்சத்தில், இப்படி வந்து அமித்ஷாவோ மற்றவங்கள எதுவும் பேசாமல் இருக்கும் பட்சத்தில் கீழே வந்து ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு ஒரு ஜெல்லு ஆகிடும், அது ஒரு ஒத்துசைவு வந்துடும்.
இப்போ கூட்டணி ஆட்சிங்கிற பேச்சு கூட மறைஞ்சிடலாம்.
அதாவது அது என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் முடிவுக்கு பிறகு ஆட்சி அமைக்கிறதுக்கு எடப்பாடியே கூட வந்து கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொள்ளுவார். ஆனால் இன்னைக்கு அதை சொன்னால் ஓட்டு போயிடும், அதனால் அதை சொல்ல மாட்டார். ஸோ பிஜேபி பெரிய அளவில் இம்சை கொடுக்காம ஏதோ ஒரு தலைவர் எப்பயோ வராரு, அவர் என்டிஆர்ஸ்ன்னு சொல்லிட்டு போகிறாருன்னா அதை கண்டுக்க மாட்டாங்க. கீழே நயினார் பேசினார்னா அது சிக்கல். அதனால தான் அவங்க ரொம்ப கன்னிங்காக நயினார் வேறு பாஷையில் சொல்கிறாரு, அவர் வேறு பாஷையில் சொல்கிறார். இதெல்லாம் லோக்கல் ஏடிஎம்கே கூல் டவுன் பண்ணுறதுக்கு
நயினார் சொல்லும் போது கூட கூட்டணி ஆட்சி அப்படிங்க இல்லைன்னுலாம் சொல்லலை, அதை பத்தி இபிஎஸ்ஏ முடிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்றாரு.
அது தொடர்பாக எடப்பாடி
அதை தான் அந்த இடத்துல ஒரு லெவரேஜ் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாரு, அமித்ஷா அது என்டிஆர்ஸ் தான்றார். இது இந்த டபுள் கேம் ஆடிட்டே இருப்பாங்க.
ஒருவேளை ஏடிஎம்கேக்கு தனி மெஜாரிட்டி வந்துன்னா அமைச்சரவையில் சேர்க்க மாட்டாங்க. அப்போ அழுத்தம் வரும். அப்போ எடப்பாடி என்ன பண்ணுறாருன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். கூட்டணி ஆட்சிக்கு எடப்பாடி ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று இன்றைக்கு நாம் யாரும் பேப்பரில் கழுத்து போட்டு கொடுக்க முடியாது. ஒருவேளை இந்த கூட்டணி ஜெயிச்சதுன்னா தேர்தல்களுக்கு பிறகு கண்டிப்பாக எடப்பாடி பாஜகவை உள்ளடக்கிய அமைச்சரவைக்கு தயாராகத்தான் இருப்பார் மனதளவில். இன்னைக்கு சொன்னால் ஓட்டு போயிடும்ட்டு அவர் அமைதியாக இருக்கார். அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். அதை எதிர்க்கிறார்.
கூட்டணிக்கு இன்னும் கட்சிகள் வரும் அப்படின்னு ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர்லாம் பேசுறாங்க. அதே இன்னொரு பக்கம் வந்து மிகப்பெரிய கூட்டணி வச்சு தான் ஜெயிக்கணுன்ற தேவையும் இல்லை, அவசியமும் இல்லை, இல்லை அப்படிதான் இருக்கணும்னு இல்லை, இந்த கூட்டணியை வச்சும் ஜெயிக்கலாம்னு பேசுறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் முன்னுக்கு பின் முரணாக தான் பேசுவாங்க. ஒன்றுபட்ட அதிமுக கோபி, ஒன்றுபட்ட அதிமுக ரெட்டையில் பிஜேபி குட்டி கட்சிகள் வந்துன்னா அவங்க அடிச்சிடுவாங்க. யுனைடெட் ஏடிஎம்கே இருக்கும் பட்சத்தில் back to back DMK government வந்ததே கிடையாது. ஒன்றுபட்ட அதிமுக இருக்கும்போது back to back DMK government வரதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் இப்போ இருக்க மாதிரி அவர் OPS தனியாகவே போகிறாருன்னா தென் மாவட்டங்களில் அவருக்கு ஒரு 20லேருந்து 25 தொகுதி வரைக்கும் உடைக்கலான்றாங்க. ஃபைட் டு the finish. அடுத்த எலெக்ஷனு நெக் அண்ட் நெக்கு தான் ஓடும். 300 சீட்டு 500 சீட்லலாம் தோப்பான் ஜெயிப்பான்.
இல்லை, அந்தளவுக்கு OPSக்கு செல்வாக்கு இருக்கா?
அது அந்த குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்குது. ஒரு 20 தொகுதிகள்னு சொல்கிறாங்க. அவருடைய அந்த தேவர் முக்குலத்தோர் சமூகத்தை அவர் கெடுக்கலாம், ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக அவரால் ஓட்டை கெடுக்க முடியுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு 20 சீட்னாலே பெரிய விஷயம் கோபி. அடி வாங்கினா திமுக பலத்தை அடி, அது அவர் சைபர் ஆகிடுவார். அவர் சைபர். ஆனால் சேதாரத்தை கண்டிப்பாக ஏற்படுத்துவார், அதிமுக ஏற்படுத்துவார்.
சேதாரத்தை ஏற்படுது.
ஏன் டிடிவி தினகரனுக்கு 10 சீட்டை கொடுத்துருந்தா ஏடிஎம்கே சிம்பிளே நிற்க சொல்கிறேன்னார் அமித்ஷா. எடப்பாடி அடம் பிடிச்சாரு, 23 தொகுதி போச்சு. டிடிவி உடச்ச ஓட்டால் 23 தொகுதி போச்சு. இல்லாட்டி இன்றைக்கி நிலைமையே வேறு இல்லை. ஒரு இது இருந்திருக்கும்ல, தமிழ்நாடு அரசியலில் ஒரு கிரிப்பு இருந்திருக்கும்ல, ரெண்டு பேருமே வந்து மீறிட போகக்கூடாது. இப்போ அவரை மொத்தமாக நீங்கள் இது பண்ணிட்டீங்க, காலி பண்ணிட்டீங்க.
இல்லை, ஆனால் OPS டிடிவி எல்லாம் உள்ளே வச்சிருந்தா பாஜகவினுடைய கை இன்னும் ஓங்கி இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தியல் வைக்கிறாங்களே, அது கரெக்டுன்னு நினைக்கிறேன்.
அது உண்மையாக கூட இருக்கலாம், நான் மறுக்கலை. ஆனால் வைக்கலைன்னா உன் கதை என்ன? வைக்கலைன்னா நீ வந்து திமுகவோட வெற்றிக்கு தான் வழி கொள்றீங்க. அவர் உடைக்கிற ஓட்டால் திமுக தான் வெற்றி பெறப்போகுது. பெனிஃபிஷரி dmk தான் இல்லையா? அது வந்து பெனிஃபிஷரி dmk. இந்த ப்ராபபிலிட்டி தியரி தான் நீங்கள் பார்க்கணும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கலை. உங்களுக்கு வந்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வந்து யுனைடெட் ஏடிஎம்கே இருந்ததுன்னா, ரெட்டையில் இருந்ததுன்னா திமுகவை பதவியில் இருக்கும்போது வீழ்த்துறது ஈஸி, கண்டிப்பாக அது நடக்கும். திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது வேணால் ஒன்றுபட்ட அண்ணா திமுக இருந்தால் திமுக ஜெயிக்க கூட வாய்ப்பு உண்டு, 2006 மாதிரி 96 மாதிரி கூட. பட் ஒன்றுபட்ட அண்ணா திமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து திமுக ஜெயிச்சது ரொம்ப ரேர். 80% அது கிடையவே கிடையாது. அதோட வலிமையை தனி. அதுவும் கூட்டணி கட்சிகள்லாம் சேர்ந்தாங்க. நாளாக ஆக நான் மறுபடியும் சொல்கிறேன், பிஜேபி பெரிய தவறுகள் எதுவும் பண்ணாமல் இருக்கணும், பெரிய அளவில் தமிழ்நாட்டை வஞ்சிக்காமல் இருக்கணும். அந்த மாதிரினா தப்பிச்சிடலாம். பட் அது எப்படி போய் முடியும்னு தெரியல நமக்கு. வந்து இது எல்லாமே அலைன்ஸ் காம்பினேஷனில் தான் இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்குது. கூட்டணி இல்லாமல் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னா அதிமுக தனி ஆட்சி அமைக்க விரும்ப மாட்டார், இவர் அலோவ் பண்ண மாட்டார். அமித்ஷா, மோடி, பிஜேபி அலோவ் பண்ணாது. இது எடப்பாடிக்கு தெரியும். அவர் இன்றைக்கி திமுக தோக்கடிக்கப்படணுன்றதில் காட்டின ஆர்வத்தை வேறு எதுலையும் காட்ட மாட்டார். கூட்டணி ஆட்சிக்கு கூட அவர் ஒரு வேளை ஒப்புக்கொள்ளலாம் தேர்தலுக்கு பிறகு, அதுக்கு முன்னால் ஒப்புக்கொள்ள மாட்டாங்க. அது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா அது வாக்கு வங்கியை சதைச்சிடும்.
அந்த அல்டிமேட்டாக போகும்பொழுது அந்த மாதிரியான சூழலும் உருவாகும் அப்படின்றீங்க.
எஸ்,
துணை குடியரசுத் தலைவர் தேர்தல் அந்த விஷயத்தில் ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி தங்களுடைய வேட்பாளருக்கு ஆதரவாக சொல்லும் பொழுது அவர் வந்து ஒரு ஆப்போசிட்ல இருக்கிறவர் சுதர்சன் ரெட்டி வந்து ஒரு நக்சல் ஆதரவாளர் அப்படின்னு அமித்ஷாலாம் பேசுறாரு. இந்த பக்கம் இருக்கிற இவங்க வந்து நம்ம வந்து ஒரு தமிழர் அப்படின்ற வகையில் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்லாம் பார்க்கும்போது முன்னிலைப்படுத்துறாங்க. இந்த தேர்தலில் இந்த இரண்டு வேட்பாளர்கள் பற்றியும் ஆப்போசிட் பார்ட்டிஸ் வந்து எப்படி பார்த்துட்டு இருக்கிறாங்க, இவங்க சொல்ற கருத்துக்கள் மக்கள் மத்தியில் எப்படி எடுபடும், இந்த வகையில் எப்படி பார்க்கறது?
தமிழ்நாட்டில் cp radhakrishnan உக்கு எந்த ஆதரவும் கிடையாது. அவர் அடிப்படையில் ஒரு ஆர்எஸ்எஸ்காரர். அவர் தமிழர்னு முகமூடி அணிஞ்சிட்டு வரதால தமிழ்நாடு ஏற்றுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஸ்டாலின் சொன்ன மாதிரி அது ரொம்ப மோசடியான அரசியல். திமுக பிஜேபியுடைய மோசடி அரசியல். அடிப்படையில் ஆர்எஸ்எஸ்காரர். அவர் தமிழர் என்று சொல்வதெல்லாம் அபத்தமானது. தன்னை தமிழர் என்று சொல்லிக்கொள்வது அவரே விரும்பலை. இந்த ஆண்டு மார்ச் மாதம் மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கும்போது ஜனசங்கத்துடைய பிஜேபி முன்னோடியான ஜனசங்கம் ஆர்எஸ்எஸ் உடைய முன்னணி தலைவர் டாக்டர் ஹெகடேவார் அவருடைய பிறந்தநாள் விழாவில் மார்ச் மாதம் பேசும்போது cp radhakrishnan அன்றைய மகாராஷ்டிரா ஆளுநர் சொல்லுகிறார், தமிழ் இந்தியாவிலே வந்து ரெண்டு மாநிலங்கள் தான் பிரிவினைவாதத்தை பேசிக்கிட்டு இருக்கு, பீகார் பஞ்சாபும் தமிழ்நாடும். இந்த தமிழர்கள் என்ற பிரிவினையே வெள்ளைக்காரன் வந்த பிறகு தான் இந்தியாவில் ஏற்பட்டது. இது அவர் அருளிய முத்துக்கள். இன்றைக்கி வந்து அவரை தமிழர்னு ஓட்டு போடும் முதல்ல தன்னை தமிழர்னு அவரை ஒத்துக்க சொல்லுங்கள். இப்போ ஒத்துக்குப்பார், ஓட்டு வேணும். மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதையே அவங்க விரும்பலைங்க, பிஜேபி விரும்பலை. ஆளுநராக இருந்து கொண்டு ரெண்டு மாநிலங்கள் பிரிவினையை பேசுன்றார். எந்த ரெண்டு பஞ்சாபும் தமிழ்நாடும்? எவ்வளோ தவறான வார்த்தை இது. பஞ்சாப்லேயே பெரும்பாலான மக்கள் காலிஸ்தான் கோரிக்கையை ஏற்றுக்கல. அதனால தான் திரும்ப திரும்ப அங்கே தேர்தலில் ஒன்று அகாலிதளம் ஜெயிக்குது, இல்லை பிஜேபி அகாலிதளம் பிஜேபி கூட்டணி ஜெயிக்குது, இல்லை காங்கிரஸ் ஜெயிக்குது, இல்லை புதுசாக வந்த ஆம் ஆத்மி கட்சி ஜெயிக்குது. வாக்கு வங்கி மூலம் தான் மக்கள் தங்கள் அரசாங்கம் நிறுவுறாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு தனிநாடு தேவைப்பட்டதுன்னா அந்த ப்ராசஸ்லேயே வந்திருக்க மாட்டாங்க. அதனால் பஞ்சாபில் புறக்கணிச்சிருப்பாங்க. தமிழ்நாடு வந்து பஞ்சாப் வந்து தீவிரவாத தனிநாடு கேட்குது பிரிவினைவாதன்றதும், அதை விட அபத்தம் தமிழ்நாடு வந்து பிரிவினைவாதத்தை பேசும். இது cp radhakrishnan ஓட வார்த்தை. அவர் ஆர்எஸ்எஸ்காரர், அவரை ஒருபோதும் தமிழ்நாடு ஏற்றுக்கொள்ளாது. அதனால் வந்து இன்னொன்று, ஒரு பக்கம் தமிழ்நாடு திமுக பிரிவினைவாதம் கேட்குதுன்ற, இன்னொரு பக்கம் வந்து தமிழன்னு ஏற்றுக்கணுன்ற. ஏன் இதே ஒடிசாவில் போய் அமித்ஷா அங்கே இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரி பாண்டியனை வச்சு மனசில் வச்சுக்கிட்டு ஒரு தமிழர் உங்களை ஆளலாமான்னு கேட்டார். அப்போ உன் தேசபக்தி எங்கே போச்சு? மோசடியின் மொத்த வடிவமாகத்தான் இன்றைய பிஜேபி இருந்து கொண்டிருக்கிறது. நல்ல குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திமுக கூட்டணி வேட்பாளர் ஒரு நல்ல வேட்பாளர். அவர் நக்சல் ஆதரவாளர் என்று சொல்வது அயோக்கியத்தனமானது. முதல்ல இப்போ உள்துறை அமைச்சர் தான் வகிக்கக்கூடிய பதவிக்கு பொருத்தமில்லாத கீழ்த்தரமான வார்த்தைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்.
அதுக்கு ஒரு காரணத்தை இவர் சொல்றாரு. அதாவது 2020 சமயங்களில் வடகிழக்கு மாநிலங்களில் வந்து அதிகமான நக்சலைட்டுகள் ஆதிக்கம் இருந்த பொழுது ஒரு தனிப்படை அமைச்சோம்.
அதாங்க சல்வா ஜுடுமுங்க, அது வந்து 2011 கதைங்க. அது சுப்ரீம் கோர்ட்டோட டிசிஷனுங்க. அது சட்டவிரோதமாக நீ ஆயுதம் தாங்கிய குழுக்களை ஏற்படுத்துறதை அனுமதிக்க முடியாது. நீ போலீஸ் ஸ்ட்ரென்த்தை ஏற்படுத்து, தனியாக படையை போடு, அதெல்லாம் ஓகே. சிவிலியன்ஸ்க்கு ஆயுதம் கொடுக்கறதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அது வந்து நக்சலைட்டுக்கு எதிராக பயன்படுறது. நாளைக்கு பிஜேபி கையில் கொடுக்கும்போது முஸ்லீம்களுக்கு எதிராக போகும். திரும்ப திரும்ப கோர்ட்டு 2 தடவை என்னமோ சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி பண்ணுச்சு. அந்த உத்தரவை மீறி வந்து மறைமுகமாக திரும்ப திரும்ப வேறு படைகளை உருவாக்கும் போது அதையும் அவர் தடை பண்ணார். அவர் ஒன்றும் நக்சல் ஆதரவாளர் கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக நீ செயல்படும் போது அதற்கு தடை விதித்தவர். இன்னொன்று, ஒரு உள்துறை அமைச்சர் ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியை பார்த்து, உச்சநீதிமன்ற நீதிபதியை பார்த்து நீ நக்சல்ன்றது மாதிரியான ஒரு அவலமான, ஒரு தான் தோன்றித்தனமான, ரொம்ப ஒரு அபத்தமான, ஆபாசமான, அயோக்கியத்தனமான வார்த்தை வேறு எதுவுமே இருக்க முடியாது.
அப்புறம் ஜட்ஜ்மெண்ட்டை வந்து இதில் கோட் பண்ணி பேசும்பொழுது அதில் நிச்சயமாக வந்து அதை நீதித்துறை மீதே கேள்வி சந்தேகத்தை ஏற்படும், கலங்கம் ஏற்படுது.
களங்கத்தை ஏற்படுத்தாதான் இன்றைக்கி retired high court judges, supreme court ஜட்ஜஸ்லாம் அறிக்கை கொடுத்துருக்காங்க. நக்சல் ஆதரித்து ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி செயல்பட்டார்னு அவரோட ஓய்வு காலத்துக்கு பிறகு அவரை பேசுறதுன்றது வந்து அபத்தமானது, ஆபத்தானது. ஸோ அமித்ஷாவோட பேச்சு ஏற்றுக்கொள்ளத்தக்கதில்லை. ஆனால் பிஜேபி அதான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சாதாரண பிஜேபி தொண்டர் மத்தியில் கூட வந்து சிபி ராதாகிருஷ்ணனை எதிர்க்கக்கூடியவர் ஒரு நக்சலைட்டுன்னு பரவிட்டு இருக்கு. பொய் பிரச்சாரத்தில், கோயபல்ஸ் பிரச்சாரத்தில், கோயபல்ஸுக்கு பிறகு வெற்றிகரமாக இருப்பது அமித்ஷா. நவீன கோயபல்ஸ் அமித்ஷா. கோயபல்ஸ் தெரியல, ஹிட்லரோட அமைச்சரவையில் வந்து தகவல் தொழில்நுட்ப மந்திரியாக இருந்தவன். அவன் தான் வந்து ரேடியோவில் வந்து அந்த காலத்தில் ரேடியோ மட்டும்தானே புழுகு மூட்டி அவுத்து விட வேண்டியது. ஜெர்மன் வீரர்கள் வெற்றி மேல் வெற்றி, ஜெர்மன் வெற்றி மேல் வெற்றி, இங்கிலாந்து படுதோல்வி, அமெரிக்கா படுதோல்வி, இதை தாண்டி வந்து இன்னும் பல பச்சை பொய்களை, யூதர்கள் அப்படி பண்ணிட்டாங்க இப்படி பண்ணிட்டாங்க, இந்த மாதிரியெல்லாம் யூதர்களுக்கு எதிரான பிரச்சாரம், எல்லா அட்டுழியத்தையும் பண்ணது அந்த பீரியடில் வந்து கோயபல்ஸ்ன்ற அவருடைய ஹிட்லரோட மந்திரி சபையில் இருந்த ஒரு அமைச்சர். அதனால தான் இன்னைக்கு கூட கோயபல்ஸ்னாங்க. கோயபல்ஸ்னால் வந்து பொய்மையின் மொத்த வடிவம்னு அர்த்தம். நவீன கோயபல்ஸ் அமித்ஷா. ஆகவே கோயபல்ஸ் பிரச்சாரங்களை நாம் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியை பார்த்து நக்சல்ன்றதெல்லாம் அபத்தமான வார்த்தை. பச்சை பொய்யை சொல்கிறாருங்க அவர், கூசாமல் பொய் சொல்கிறார். இதே வாய் தான் வந்து இந்தியாவிலே கரப்ட் கவர்மெண்ட், ஊழலில் மூழ்கி முத்தெடுத்த கவர்மெண்ட்டு ஜெயலலிதா கவர்மெண்ட்டு, எடப்பாடி கவர்மெண்ட்டுன்னு பேசினார். இப்போ என்ன சொல்றாரு? திமுக தான் இந்தியாவிலே ஊழலில் மூழ்கி முத்தெடுக்கிற கட்சின்னாரு. இர்ஷாத் ஜஹான் கொலையிலேருந்து இன்றைக்கி நடக்கிற விஷயம் வரைக்கும் அமித்ஷா வந்து பேசின வார்த்தைகளை உண்மையை விட பொய்கள் தான் அதிகம். அது ரொம்ப சரளமாக வரும் அவங்களுக்கு பொய்ன்றது. யாராலுமே வந்து, ஏன்னா பொய் கேம்பெயினில் தான் அவங்க அந்த நாசி தத்துவம் வளரும். இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் வந்து அது அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் அவங்க முயற்சி பண்ணுவாங்க. அதுதான் இந்த வேலை இன்றைக்கி. செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் 8 மாதத்துக்கு மேலே ஜெயிலில் இருந்தாங்கன்றாரு. செந்தில் பாலாஜி 15 மாதம் இருந்தார். பொன்முடி எப்போ ஜெயிலுக்கு போனார்? பொன்முடி போவே இல்லையா? குசாம சொல்லிட்டு போகிறாருங்க. அதை கரெக்ட் பண்ணுறதுக்கும் ஆள் இல்லை, கட்சிக்காரனுக்கும் தெரியல. சொன்னாலும் அவங்க அப்படி போகிறாங்க. இப்படி ஒரு ஆபத்தான உள்துறை அமைச்சரை இந்தியா சந்தித்தது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே அமித்ஷா 21ஆம் நூற்றாண்டின் நவீன கோயபல்ஸ்.
ஒரு பொய்யான விஷயத்தை நரேட்டிவாக செட் பண்ணுறாங்க அப்படின்னு.
ஆமாம், பொய்யான விஷயத்த நரேட்டிவாக சொல்கிறது. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் வந்து அது உண்மைன்னு மாறிடும். இப்படி தான் ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் அவர் பேசினார். வெஸ்ட் பெங்கால் எலெக்ஷனில் இப்போ நம்மோட அவங்களும் வெஸ்ட் பெங்காலும் எலெக்ஷன் போனாங்க 21ல். பிஜேபி ஜெயிச்சுன்னா 5 லட்சம் கோடிக்கு முதலீடு கொண்டு வரனாரு. வாயில் வந்தாலும் அடிச்சு விட வேண்டியது. நடைமுறையில் ஒன்றுமே கிடையாது. ஃபேக்சுவலாகவும் தப்பு. ஃபேக்சுவல் அரசு மந்திரி ஒரு உள்துறை அமைச்சர் பண்ணுறது வெட்கக்கேடு.
ஆனதுங்க. பொன்முடியும் இவரும் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் 8 மாதம் ஜெயிலில் தான். பொன்முடி ஒரு நாள் கூட ஜெயிலில் இல்லை இந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு. ஸோ இதுதான் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அது வந்து பொய் பிரச்சாரம், அவதூறுகள், இதில் தான் பிஜேபி வண்டி ஓடுது. அது நல்ல திறமையாக செய்கிறாங்க. அதை
மத்தியில் அதிகாரங்கள் குவிக்கப்பட்டுட்டு இருக்கிறதுனால அங்கே ரத்த கொதிப்பு ஏற்படுகிறது, இங்கே மாநில அரசுகளுக்கு ரத்த சோகை ஏற்படுகிறதுன்னு சிஎம் பேசியிருந்தார். ஸோ மத்திய மாநில உறவுகளை வந்து எந்த அளவுக்கு எங்கெங்கே அதிகாரம் இருக்கணுன்றது தொடர்பாக குழு அமைத்து அது ஒரு ஃபைனலைஸ் பண்ணணுன்ற ஒரு பேச்சுக்கள் இப்போ எழுந்துகிட்டு இருக்கு. அது சாத்தியப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா? இங்கே முதல்வர் அவர்களுடைய பேச்சு எப்படிப்பட்டதாக இருக்கு?
சரியான பேச்சு தான். மத்திய அரசு எல்லா மாநிலங்களையும் இன்றைக்கி வஞ்சிக்குது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பண கொழுப்பில் அதிகார திரும்பல அவங்களுக்கு பிபி வந்திருக்கு. இங்கே வந்து நமக்கு வந்து ரத்த சோகன்றது உண்மை தான் அவர் சொல்லுது. இந்தியாவோட மாநிலங்கள் இன்ஃபேக்ட் பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களே இந்த ஆபத்தை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா அதிகாரங்களும் மத்தியில் குவிவது என்பது இந்தியாவின் கூட்டாட்சி தத்துவத்திற்கே எதிரானது. அதை தான் பிஜேபி கவர்மெண்ட் செய்திருக்கு. இந்த விஷயத்தில் அவர் சொல்கிறது கரெக்ட், 100% ஸ்டாலின் சொல்கிறது கரெக்டு தான். பட் பிஜேபி கவர்மெண்ட் அடங்குற மாதிரி தெரியல. அதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல்.
கடந்த நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்ட மசோதாக்கள்லாம் ரொம்ப ஆபத்தானதாக இருந்துட்டு இருக்கு.
ஆமாம், எல்லாமே பிஸ்னஸே அஃபெக்ட் ஆகுது. இப்போ கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட்டுக்கோ 2/3 மெஜாரிட்டி வேணும், அவங்களுக்கு இல்லை. எப்படி கொண்டு வராங்க, எந்த தைரியத்தில் ஏதோ தில்லங்கடி வேலை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. 2/3 மெஜாரிட்டி வேணும்னா லோக்சபாவில் இல்லைன்னா ஜாயின்ட் சிட்டிங் போடலாம். லோக்சபா ராஜ்யசபா சேர்த்து ஜாயின்ட் சிட்டிங் போட்டால் அதில் 2/3 அப்போ கூட வருதான்னு தெரியல. பொட்டா பில்லை அப்படி தான் நிறைவேற்றினாங்க. 2001 2002 பொட்டா பில்லை ராகுல் வாஜ்பாய் கவர்மெண்ட் கொண்டு வரும்போது லோக்சபாவில் மெஜாரிட்டி இல்லை. கன்னிங்காக என்ன பண்ணாங்க, லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு சேர்த்து ஜாயின்ட் செஷன் கூப்பிட்டாங்க. ஜாயின்ட் செஷனில் பில்லை பாஸ் பண்ணிட்டாங்க. இந்த முறை ஜாயின்ட் செஷனில் கூட இந்த பில்லை மாஸ்க் பில்லை பாஸ் பண்ண முடியுமான்னு தெரியல. அப்படின்னா வேறு ஏதாவது தில்லாலங்கடி வேலைகள் நடைபெறலாம். எதற்கும் துணிந்தவர்கள் இவர்கள். எந்த நாம்ஸும் இவங்களுக்கு பிஜேபி கிடையாது. காலத்தின் கோலம் இந்தியா பிஜேபியிடம் மாட்டிக்கொண்டு விழி பிதுங்கி கொண்டிருக்கிறது.
ஸோ தற்போது வரைக்கும் பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி கோபி, நன்றி கிலோ.